சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சில தேவ ஊழியர்களுடைய ஜெப கூட்டத்தை பார்த்துருப்போம். நிரம்பி வழிவாங்க. சிலர் ஜெபிக்க ஆரம்பிச்சா அப்படி ஒரு பிரசன்னத்தை நம்ம ஃபீல் பண்ணுவோம். சிலருடைய துதி ஆராதனை ரொம்ப விசேஷமான அனாயிட்டிங்கா இருக்கும். சிலருடைய தேவ பிரசங்கெல்லாம் ரொம்ப ஆழமான சத்தியங்களாக காணப்படும். அப்போ அப்படிப்பட்டவங்களுடைய ஜெப கூட்டங்களுக்கு நிறைய பேர் வருகிறத நம்ம பார்ப்போம். ஒருவேளை நிறைய பேரா இல்லைனாலும் அதுல ஆசீர்வதிக்கப்படுகிறவங்க, இல்ல அதை கேட்டதன் மூலமாக நான் வாழ்க்கையில இது ரொம்ப பிரயோஜனமா இருந்ததுன்னு சொல்றவங்களுடைய எண்ணிக்கை அநேகமாக காணப்படும். அப்போ ஒவ்வொருவரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஸ்பெஷல் அனாயிட்டிங்க, தேவ பிரசன்னத்தை கேரி பண்றாங்க. நம்ம இயேசு கிறிஸ்து கூட புறஜாதிகள்கிட்ட வரும்போது மத்தேயுல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்களாம். அப்போ பெரிய வெளிச்சத்தை அவங்க காணாங்க அப்படின்னா அவங்க இருள்ல இருக்காங்க. வெளிச்சமாகிய கர்த்தர் அவங்களுக்குள்ள வரும்போது இவங்களுடைய இருள் போய் பெரிய வெளிச்சத்தை அவங்க பாக்குறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அவங்க தனக்குள்ளாகவே வெளிச்சத்தை கேரி பண்றவங்களா இருந்திருக்கிறாங்க. அந்த ஜனங்கள் இருள்ல இருந்ததுனால கர்த்தர் வெளிச்சம் உள்ளவராக அவங்களுக்குள்ள வெளிப்பட்டார். இதே போல நம்மளையும் கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்திற்காக நம்மளை கர்த்தர் பயன்படுத்துகிறார். இந்த பிள்ளை மூலமாக இந்த இடத்துல இந்த நபர்கள் வாழ்க்கையில நான் சில காரியங்களை செய்யணும்னு விரும்புகிறார். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14வது வசனம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு சோஸ்திரம். அப்போ இவங்களை கொண்டு தேவனை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துறாங்களாம். ஒரு வாசனைங்கிறது இப்போ இங்க ஒரு மெழுகுபத்தி ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சோன்னு வைங்களேன், பக்கத்துல மட்டும் இல்ல, அது வந்து 2-3 ரூமு தாண்டி, ஏன் கிச்சன் வரைக்கும், அதாவது அது ஒரு சுற்றுப்புறம் ஒரு அளவு வரைக்கும் எல்லாருக்குமே வாசனையாக வீசும் இல்லையா? அது போல தேவ மனிதர்கள், தேவ பிரசன்னத்தை சுமந்து செல்கிறவர்கள் தங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெளிச்சத்தை பரப்புறவங்களாக இருந்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பவுல் அவர் வந்து ஒரு நற்கந்தம், நற்கந்தங்கிறது சென்ட், அந்த சென்டோடைய வாசனை எல்லாருக்கும் வீசுறது போல அவங்க மூலமாக கிறிஸ்துவை எல்லாருக்கும் வீசுறாங்களாம். அப்போ நம்ம லைஃப்ல இப்படி தேவனுடைய வாசனையை வீசும்படியாக நம்மளுக்குள்ள காணப்படுகுதா, நம்மளுக்குள்ள குணம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும்.
ரட்சிக்கப்படுபவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். ரெண்டு பேருக்குமே நாங்க இருக்கிறோம். அந்த டிஃபரன்ஸ் சொல்றாரு பாருங்க. கெட்டு போகிறவர்களுக்கு மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையா, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அது ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையா. அப்போ பாவத்துலதான் நான் இருப்பேன், வெளியே வரமாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறவங்களுக்கு இவங்க மூலமாக வெளிப்படுகிற தேவ பிரசன்னம் எரிச்சல் மூட்டுகிறதாகவும் அருவருப்பானதாகவும் இதெல்லாம் நடக்கிற காரியமான அசட்டை பண்ணுகிறதாகவும் அவங்களுக்கு காணப்படுது. ஆனா ரட்சிக்கிறதற்கு ஏதுவான ஜனங்களுக்குள்ள ஐயோ நான் பாவம் பண்ணிட்டேனே, ஐயோ என் தேவன் என் மேல எவ்வளவு பிரியமா இருக்கிறார், எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர்னு இன்னும் கர்த்தருக்குள்ள அவர்களை இழுத்து செல்லுகிற சுகந்த வாசனையாக காணப்படுகிறோமா? இந்த வாசனை நம்ம கிட்ட வீசுதா? நான்லாம் ரொம்ப பார்த்து நிறைய ஊழியர்கள்கிட்ட இதை பிரமிச்சு காணப்பட்டிருக்கேன். அதாவது சில ஊழியருடைய அந்த பிரசன்ஸே அந்த இடத்துல ஒரு ஒரு பரிசுத்தமான ஒரு ஒரு பயபக்தியான ஒரு நிறைவான ஒரு ஆவியின் ஒரு ஒரு என்விரான்மெண்ட் வந்து அங்க கிரியேட் ஆகும். நீங்க வந்து அன்னைக்கு ரொம்ப ஆயத்தமெல்லாம் ஆயிருக்க மாட்டீங்க, ரொம்ப பிரசன்ஸை குறிச்சு யோசிச்சிருக்க மாட்டீங்க, நீங்க எதெல்லாமோ யோசிச்சுட்டு தான் அன்னைக்கு வந்திருப்பீங்க. ஆனா அன்னைக்கு அந்த இடத்துல உங்க ஆலயத்திற்குள்ள நுழையும் போது உங்களுக்கு ஒரு உணர்வு தட்டுப்படும், இது தேவன் தங்குகிற வீடு, இது நான் ஜெபிக்கிற இடம், இன்னைக்கு கர்த்தர் என்கிட்ட ஏதோ பேச போறாருன்னு ஏதோ ஒரு உணர்வு. இத்தனை இத்தனை நாட்களாக நீங்க எண்ணி முடியாத ஒரு உணர்வு அன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். நான் எத்தனையோ முறை எங்க சர்ச்சுக்கு போயிருக்கேன். ஆனா நான் ஞானஸ்தானம் எடுக்கணும்ட்டு அன்னைக்கு முடிவு பண்ணி அன்னைக்கு ஆலயத்திற்கு நான் வந்து கிளம்பி போகும்போது எனக்கு ஞானஸ்தானம் எப்படி இருக்கும்னு இதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு தடவை சென்னையில இருக்கும்போது பார்த்திருக்கேன். ஆனா அங்க வச்சு இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை சிங்கப்பூர்ல. அப்போ நான் ஆலயத்தின் வாசல்ல தான் நான் கால் எடுத்து என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசிக்கிட்டே தான் வந்தேன். ஆலயத்தின் வாசல்ல தான் கால் எடுத்து வைக்கிறேன். என்ன அறியாத ஒரு அழுகை, ஒரு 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 ஏதோ ஒண்ணு என்னை வந்து உந்தி தள்ளுது. என்னால என் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அந்த ஞானஸ்தான தொட்டியை பார்த்த உடனே என் கண்கள்ல கண்ணீர். அந்த அந்த பிரசங்க வேலை முழுவ அன்னைக்கு ஆராதனை முழுக்க நான் அழுதுருக்கேன். நான் ஏன் அழுதேன், எதுக்கு அழுதேன், என்னால அதை வந்து விவரிச்சு சொல்லவே முடியல. ஆனா அன்னைக்கு ஏதோ இது வரைக்கும் நான் காண அதே சர்ச்சுக்கு தான் போயிருக்கேன், அதே பாஸ்டர் தான், அதே சகோதர சகோதரிகள் தான். அன்னைக்கு ஒரு தேவ பிரசன்னம் வந்து வெளிப்பட்டது பாருங்க. அது என்னால இன்னைக்கும் மறக்கவே முடியாத ஒரு காரியம். அது மாதிரி இவங்க ஜெயராணி மேடம் வந்திருக்கும் போதும் அப்படிதான். அப்படி ஒரு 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 நிறைவு, ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் என்விரான்மெண்ட்டை வந்து ஃபீல் பண்ணேன். அதாவது எல்லா ஊழியருக்குள்ளேயும் இருக்கு, ஆனா அது சில நேரம் ரொம்ப மகிமையாக வெளிப்படும். நமக்குள்ளேயும் இருக்கு. கர்த்தரை அறிந்த ஒரு பிள்ளைகளுக்குள்ளேயும் அவர் பிரசன்னம் இல்லாம இல்லை. ஆனா என்ன டிஃபரன்ஸ் நம்ம என்விரான்மெண்ட்ல மேக் பண்றோம்? நம்ம மூலமாக அந்த இடத்துல என்ன ஒரு மாற்றம்? 400 வருஷமா அந்த ஜனங்கள் இருள்ல இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசி இல்ல, ஒரு நல்ல ஒரு ஆசாரியர் இல்ல. ஆனா இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கிற எல்லார் லைஃப்லயும் ஒரு சேஞ்சு. வியாதியஸ்தர் லைஃப்ல சேஞ்சு, வேதபாதகர் லைஃப்ல ஒரு சேஞ்சு, பரிசேயருடைய லைஃப்ல ஒரு சேஞ்சு. அங்க இருக்கிற ஜனங்கள் தேவனை பார்க்கிற கண்ணோட்டம் மாறுனுச்சு. அங்க அற்பமாக எண்ணப்பட்டவர்கள் வாழ்க்கையில ஒரு சேஞ்சுன்னு எவ்வளவு பெரிய சேஞ்சை கொண்டு வந்தார். நாம என்ன சேஞ்சை கொண்டு வர போறோம்? நம்மளை ரட்சித்து இருக்கிறாரே, ஐயோ என் குடும்ப கஷ்டம் மாறணுமே, ஐயோ இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணுமே, ஐயோ இது நடக்கணுமே அது நடக்கணுமே, நம்ம எவ்வளவோ ஜெபிச்சிருக்கோம். அந்த எல்லா ஜெபத்தையும் கர்த்தர் பிரியமா தான் இருக்கிறார், அதை கண்டிப்பா கேட்கிறாரு. ஆனா என்ன ரட்சித்ததற்கு தேவனுக்கு என்ன யூஸ்? இப்போ வந்து யோபு கிட்ட அவ ஃப்ரெண்டு கேட்பான், நீ இவ்வளவு நல்ல கிரியை பண்ற, நீ இப்படி எல்லாம் பண்ற, ஆனா இதனால கர்த்தருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு அவர் வந்து கேட்பார். நல்லா இருக்கும் அந்த வசனம். யோபு 35வது அதிகாரம் 6-7. நீர் பாவம் செய்தால் அதனாலே அவருக்கு என்ன நஷ்டம்? உம்முடைய மீறுதல்கள் மிகுதியானாலும் அதனாலே அவருக்கு என்ன சேதம்? நீர் நீதிமானாய் இருந்தால் அதனாலே அவருக்கு என்ன கிடைக்கும்? அல்லது அவர் உம்முடைய கையில் என்ன லாபத்தை பெறுவார்? நம்மளை ரட்சிக்கிறதுனால அவருக்கு என்ன அப்படி ஒரு பெரிய ப்ராஃபிட்? இத்தனை பேரை நான் ரட்சித்தா என்னுடைய புகழ் பரவும், இத்தனை பேரை வந்து என் கிங்டமுக்குள்ள கொண்டு வந்தா என்னை நிறைய பேர் புகழ்வாங்க. ஏதாவது கர்த்தருக்கு வந்து நம்மளை ரட்சிக்கிறதுனால அவருக்கு ஏதாவது லாபமோ நஷ்டமோ ஆக போகுதா? ஆனா நம்மளை அன்பின் நிமித்தமாக ரட்சிக்கிறார். நம்மளையே ரட்சித்தாரு. இத்தனை கோடி ஜனங்கள் இருக்கும்போது நம்மளையே ரட்சித்தாரு. அவருடைய அன்பு நம்மளுக்குள்ள ஊற்றப்பட்டு இந்த அன்பு நம்மளை சுற்றி இருக்கிற அநேகரை அவருக்குள்ள கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்மளை அவர் ரட்சித்திருக்கார் இல்லையா? நான் என்ன வாசனை வீசுகிறேன்? நான் இன்னமும் அசுத்தமான வார்த்தைகளை பேசி என் சுய விருப்பத்திற்கு இடம் கொடுத்து, என் சுய சிந்தனைகளுக்கு, என்னுடைய சுய காரியங்களுக்கு நான் வந்து இன்னும் அதிகமாக கர்த்தர்கிட்ட ஜெபித்து என் குடும்பம், என் பிள்ளைகள் இந்த வட்டத்தை தாண்டாமலேயே இருந்து கர்த்தருக்கு என் மூலமாக செய்ய வேண்டிய காரியம் என்னங்கிறத நான் யோசிக்காமலேயே இருந்தேன் அப்படின்னா நான் எப்படி மற்றவங்களுக்கு வாசனை வீசுகிறதாக இருப்பேன்? நான் எனக்கே நான் பலன் கொடுத்து கொள்கிறவளாலாம் இருப்பேன். ஒரு செடி வளர்ந்து தனக்கே பலன் கொடுக்க முடியுமா? அப்படி பலன் கொடுத்தா அது செடி ஆகுமா? ஒரு மாம்பழம் நிறைய கனிகளை கொடுத்து அதனால மாம்பழத்துக்கு பிரயோஜனம் என்ன?
அந்த கனி மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படாட்டி இந்த மாம்பழம், இந்த மாமரம் வளர்ந்து இத்தனை கனிகளை கொடுத்து என்ன யூஸு? அதை தான் கர்த்தர் நம்மட்டையும் கேட்கிறார். உன்னை அபிஷேகித்து உன்னை ஜெபத்துல வழி நடத்தி வார்த்தைகளை கொடுத்து உன்னை ஒரு நல்ல ஒரு ஆலயத்துல வைத்து நிறைவாக வழி நடத்தி உன்னால 4 பேரை இல்ல உன்னை சுற்றி இருக்கிற பலருக்கு நீ நற்கந்தமா, அதாவது இப்படித்தான் சுவிசேஷம் தான் சொல்லணும், சர்ச்சுக்கு தான் கூட்டு போகணும் அப்படின்னு இல்லை, உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியணும். இந்த சிஸ்டருக்குள்ள இருக்கிற ஏதோ ஒண்ணு என்னை இழுக்குதே, அவங்களுக்கு சொல்லவே தெரியக்கூடாது, என்னதோ ஒரு உங்க மூலமாக அவங்க லைஃப்ல ஏதோ ஒண்ணு நடக்கணும். அதனால அவங்க உங்க கூட டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்க கூட டிராவல் பண்ண பண்ண உங்களுக்குள்ள இருக்கிற தேவ கிரியைகள், தேவ குணங்கள் வெளிப்பட்டு அவங்க கர்த்தரை உங்ககிட்ட பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதைத்தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அன்னைக்கு பவுல் தேவனுக்கு தன்னை நற்கந்தமாக வெளிப்படுத்தினாரே, நம்ம அப்படி நற்கந்தமாக வெளிப்பட தயாரா இருக்கிறோமா? இருக்கிறோமா? நற்கந்தமா இருக்கிறோமா? நாம ஒரு நற்கந்தம்னு தெரியுமா? பவுல் கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருக்கிற அவர் கெட்டு போகிறவர்களுக்கு மரண வாசனையை வீசுகிறாராம். இப்படி தேவனால நடத்தப்படுகிற நாம அந்த உணர்வில்லாம நடக்கும்போது வழுவி போகிற தடுமாற்றம் மிக்கிறவர்களுக்கு நம்ம தடுக்கல்லா தானே இருப்போம். நம்ம எப்படி கட்டுகிற மூளைக்கல்லாக மாறுவோம்? யோசிச்சு செயல்படுவோம். நம்மளுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை திங்கிங்ல கான்சியஸா நான் எப்படியாவது செய்யணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல எல்லாம் பண்ணவே முடியாது. கிறிஸ்டியன் லைஃபை செல்ஃபா வாழவே முடியாது. அது எங்கேயாவது கொண்டு போய் நம்மளை இடர பண்ணிரும், இல்லை நாம யாரையாவது இடர பண்ணிருவோம். அப்படி தோண தோண நான் கர்த்தர்கிட்ட நெருங்கணும், கர்த்தர்கிட்ட உண்மையா இருக்கணுங்கிறத மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா நம்மளை கொண்டு செய்கிற ஒரு காரியம் கூட தடைப்படாமல் அது நிறைவானதாக காணப்படும். செய்வோமா? God bless you.